வல் வாரியார் சாமி இருந்தார். அவர் லெக்சர் கொடுக்குறப்போ சொன்னாலாம், கணவன் வந்து நமக்கு கடவுள், அதனால் டெய்லி காலையில் நாலு மணிக்கு கணவனுக்கு பாத பூஜை பண்ணி அந்த ஜலத்தை ஒரு டிராப்பு பிடிக்கணும், அந்த தாலி கயிற்றுக்கு வந்து கற்பூரம் காட்டிட்டு கண்ணில் ஐயப்ப சாமி மாதிரி ஒத்திக்கணும், இப்படிலாம் சொல்லி சொல்லி ஒரு நாள் ஒரு ஹஸ்பண்டு காலையில் நாலு மணிக்கு பார்க்குறான், அவன் கால் ஜில்லுன்னு இருக்குது, மார்கழி மாதம். அவன் சொன்னாலாம், வாரியார் பேச்சு கேட்டு திருந்திட்டீங்க, இன்னிலேருந்து உங்களுக்கு நான் பாத பூஜை பண்ண போறேன்னாலாம். அவன் சொன்னான், ஆமாம் உனக்கு பாத பூஜை பண்ற பக்குவம் வாரியாரால வந்துச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனா அதை ஏத்துக்கிற அளவுக்கு தகுதிகள் எனக்கு இல்லை, அதனால ஆளை விட்டுரு, இன்னைக்கு ஒரு நாள் உன் ஆசையை தீர்த்துக்கோ. ஸோ இந்த பொம்பளைக்கு நான் சொன்னேன், பாத பூஜை எல்லாம் வந்து பண்றேன்னா you should have the capacity to um, pass on your energy to them. நம்ம உடம்புல இந்த இடத்துல நார்த் போல் இருக்கு, நம்ம பாதத்துல சவுத் போல் இருக்கு. யாராவது நம்ம பாதத்துக்கிட்ட இப்படி குனியிற போது அவங்களுடைய நார்த் போல் நம்ம பாதத்தில் இருக்கிற சவுத் போல் கிட்ட அட்ராக்ட் ஆகுது. Opposite poles attracts, like pole repels. So உங்ககிட்ட தம் இருந்தாதுன்னா அவனுக்கு நீ ஏதாவது கொடுக்க முடியும். சும்மா ஏதோ பெடிக்யூருன்னு நினச்சிக்கிட்டு அவங்க கழுவி அவன் நெயில் கட் பண்ணாத ஒன்று தான் பாக்கி. You will be wasting your time and their time. When you really don't know that you have that type of a power, why the hell you should waste your time in a vanity? உன்னை நீயே ஏமாத்திக்கிற, நம்ம காலில் யாரோ விழுந்துட்டா நம்ம கொம்பு முளைச்சிருவோங்கிற மாதிரி. That's why I say என் காலில் யாரும் இல்லாதீங்கன்னு சொல்லிடுவேன். முதல்ல சொல்லிடுவேன், மைக்கு வச்சு மணி சார சொல்ல சொல்லிடுவேன், பாபா காலில் யாரும் தயவு செய்து விழாதீங்கன்னு. எல்லாரும் எனக்கு கேட்பாங்க, ஏங்க ஒரு சாமியார் காலில் விழுந்தா நல்லது தானே, வேணாங்கிறீங்கன்னு. நான் சொன்னேன், உனக்கு ஒன்றைனா சாமியார் தான் தெரியும், இந்த ஒன்றைனா சாமியாருக்கு நீங்கள் மாலை போடுறதுனாலையோ உங்கள் காலில் விழுந்து கும்பிட்றதுனாலையோ அவனுக்கு ஏதோ ஒரு ஃபால்ஸ் ப்ரெஸ்டீஜ் வருதுங்கிறதுனால அவன் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணுறான். நான் இருக்கேன்னா என் உடம்புல எல்லா தேவதைகளும் இருக்காங்க, நான் காட்டியிருக்கேன். எனக்கு காவல் வந்து இடும்பன் கடம்பனும் முருகர் வச்சிருக்காரு, விஷ்ணு யட்சர்கள் இருக்கிறாங்க, அவங்க எப்படி இருப்பாங்கன்னு கூட நான் போட்டோவில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த இடத்துல நெருப்பு இருக்கும், தலையெல்லாம் சுருட்ட சுருட்டியாக ஆப்பிரிக்கன் மாதிரி இருக்கும், இந்த இடத்துல கொஞ்சம் முடி இருக்கும், நல்லா கட்டையாக குட்டியாக இருப்பானுங்க. ஸோ நீ நரேந்திர மோடி கிட்ட கபுக்குன்னு போய் கை குலுக்கிட்டு ஒரு செல்ஃபி எடுத்தேன்னா அந்த ஆள் ஒன்றும் சொல்ல மாட்டான். ஆனால் நீ அந்த ஆள்கிட்ட போய் எடுத்துன்னு ஃபோட்டோ எடுத்துன்னு வந்த உடனே அவருடைய செக்யூரிட்டிக்காரன் உன்னை அப்படியே விஸ்க் பண்ணின்னு போயிட்டு நங்கு நங்குன்னு ஒரு ரூம்ல வச்சு குத்துவான். ஏன்னா புரோட்டோகால் இருக்கு. You cannot just go and disturb someone. What is guarantee that you not gone to murder him?
அந்த மாதிரி சிவசங்கர் பாபா இருக்காருன்னா என்னை சுற்றி ஆயிரம் பேர் காவல் இருக்காங்க. நான் சாதாரண மனுஷன் கிடையாது. நீ நினைக்கிற மாதிரி I am not an ordinary person, I am somebody somebody. And நீ என்கிட்ட வந்தால் நான் உன்னை திட்டக்கூடாது, ஏன்னா என்னோட எத்திக்ஸ் அது. ஆனால் நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணியானா அந்த யட்சர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க உன்னை ஒரு வழி பண்ணிடுவாங்க. ஸோ உன்னுடைய நன்மைக்காக தான் நீ என்னை தொடாதேன்றது. நான் என்னை காவல் காக்கிற நிறைய தேவதைகள் இருக்காங்க. And I am in a very supreme level. அதனால் என்ன பார்க்கறதுக்கு சாமிங்கெல்லாம் வராங்க, என்ன பார்க்கறதுக்கு தேவர்கள்லாம் வராங்க. அந்த இடத்துல நான் இருக்கேன். நேரிலே தேவரும் வந்தமர்ந்து நின்னிடத்தில் உசாவி செல்வர், இது பொய் எனின் நீ வேட்டை சுட்டிடுங்கிறார் விஸ்வாமித்திரர். நாடியில சொல்றார், நீ இருக்கிறதுக்கு வந்து தேவர்கள்லாம் உன்னை பார்த்துட்டு போறாங்க, அது நிஜமில்லைன்னு நீ சொல்லி இந்த ஓலையே நான் எரிச்சிடுறேங்கிறார். அப்போ தேவர்கள் வந்து பார்த்து மீட்டிங் போட்டு போற நிலையில் இருக்கிற ஒரு சிவசங்கர் பாபாவை, நீ ஒரு மனிதன் இல்லை, you don't have that type of a penance to come and touch a very superior hierarchy in the spiritual ladder. அதெல்லாம் பாசிபிள் கிடையாது. நான் வந்து கைலாசத்தில் தாச்சனுங்கிற இடத்துல இருக்கேன். வெடிகால நாலு மணிக்கு தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போது அப்படியே அந்த இடம் பூரா தங்கமயமாயிடுச்சு. ஆகாசத்திலேருந்து அத்தனை தேவர்களும் இறங்குறாங்க. ஐராவதத்து மேலே இந்திரன், அவனுடைய ட்ரெஸ்ட்டு, அவனுடைய செலஸ்டியல் காஸ்டியூம்ஸ், அந்த மாதிரி எல்லா தேவர்களும் கீழே இறங்குறாங்க. நான் எங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கேன்னோ அவங்கெல்லாம் வந்து என்னை இப்படி கும்பிடுறாங்க. நான் சொன்னேன், நான் தானே உங்களை கும்பிடணும், நீங்கள் ஏன் என்ன கும்பிடுறீங்கன்ற. அதுக்கு அத்தனை பேரும் இப்படி கோரஸாக சொல்கிறாங்க, ஆப் சாட்சாத் பத்ரி நாராயண் பகவான் ஹோ அப்படிங்கிற. நீ தான் பத்ரி நாராயண, சாட்சாத் பத்ரி நாராயண, ஆனால் நாங்கெல்லாம் உன்னை கும்பிடுறதுக்கு வந்திருக்கோங்கிறான். இது என்னோட லெவல் இந்த ஸ்பிரிச்சுவல் டொமைன். அப்போ நீ ஏதோ உனக்கு போது போகாத இருக்கிறதுக்காக, உனக்கு ஏதோ லட்டு வந்துடணுங்கிறதுக்காக என் காலை தொட்டு என்னையும் டிஸ்டர்ப் பண்ணுற. I am too sensitive a person and you have not reach that level of you know getting deriving benefits out of me. இதெல்லாம் யாருக்கு புரிய போகுது? அதனால தான் மைக் வச்சு சொல்ல சொல்லிடுறது, பாபா தயவுசெய்து யாரும் தொடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாராவது ஒரு ஒன்றையனா சாமியார் இருப்பான், அவனுக்கு நீ இந்த மாதிரிலாம் தொட்டுக்கிட்டு பூஜை பண்ணி கற்பூரம் அடிச்சு மணி அடிச்சேனாக்கா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிக்கவே முடியாது. I I know my heights. என்னை போய் நீ ஏன் குளோரிஃபை பண்ணுற? இல்லை, you are nowhere near me. I mean it, I mean it. ஈகோயிஸ்டிக்காக தெரியும், but that is ultimate truth. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கும்பமேளால குளிக்க போனேன். அப்போது ஒரு குட்டி பாப்பாவா பச்சை பாவாடை இதில் சோழியோட கங்கை தாய் வந்தா. வந்தா அந்த அம்மா என்ன கும்பிட்டுட்டு, அங்கிள் இத்தனை சால் கே பாத் அப்பா ஆயா ஹோ நஹானே கே லியே அப்படின்னா. என்ன கங்கை தாய் எவ்வளோ கெளியோவா அவ என்னப்பா சொல்றா, மாமா நீ இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்பதான் என்கிட்ட குளிக்கிறதுக்கு வந்தியா அப்படிங்கிறா.
நான் யாகம் வளர்ப்பேன் டெய்லி. அப்போது நைன்டீன் எயிட்டி ஃபோரில் அந்த யாக நெருப்பில் அப்படியே காயத்ரி வந்தா. நான் அந்த அம்மா காலெல்லாம் தொடுறேன், அந்த சூடெல்லாம் கூட என்னால் ஃபீல் பண்ண முடியும். அந்த அம்மா இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறா, நான் யக்ஞ தேவதை, சூரிய பத்னி, காயத்ரி என் பெயர், உனக்கு என்ன வர வேண்டும் கேள் அப்படிங்கிறா. நான் எவ்வளோ லெவலில் இருந்தா அந்த அம்மா இப்படி கேட்ட உடனே எனக்கு ஒன்றுமே வேணாம் அப்படின்னு சொல்கிறா. இல்லை, ஒரு பெரிய மனுஷன் ஒருத்தர் வீட்டுக்கு போனால் சாக்கு சாத்துக்குடி சாக்லேட்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு போனோம். அது மாதிரி நாங்கள் எப்போ வந்தாலும் ஏதாவது ஒரு வரம் கொடுத்து தான் ஆகணும்னு ஏதாவது கேளுங்கிறா. அப்போ நான் சொல்கிறேன், யார் என்னை எந்த காலத்தில் பார்க்க வந்தாலும் இல்லைன்னு சொல்லாமல் அவங்களுக்கு சாப்பாடு போடுற ஒரு கண்டிஷனில் என்னை வெயின்னு. ஸோ இப்போ இங்கே இவ்வளோ சாப்பாடு நடக்குது இல்லை, அதெல்லாம் அவ கொடுத்த வரம். நீ இன்னும் பத்தாயிரம் பேர் கூட்டணுவான் இருக்கும், சாப்பாட்டுக்கு இங்கே பஞ்சமே இருக்காது. Always it happens in this place because Gayatri வரம் எப்படி போய் ஆகும். நான் கைலாசத்தில் முருகரை பார்த்துருக்கிறேன், குழந்தைய பார்த்துருக்கிறேன். அவர் கைலாசத்தில் நிறைய கல் இருக்கும், எட்டாம் நம்பர், தாமரைப்பூ, ரெண்டு பாதங்கள், இப்படிலாம் நிறைய இருக்கும். இவ்வளோ கல் அள்ளி என் கையில் கொடுத்தார். கொடுத்துட்டு சொன்னார், மாமா இதை வச்சு அப்பாவுக்கு பெரிய கோட்டை கட்டு அப்படின்னார். அப்பான்றது சிவபெருமான். ஸோ முருகன் என்ன சொல்றாரு, நீ ஒரு பெரிய ஆன்மீக சாம்ராஜ்யத்தை உருவாக்க அப்பா கட்டுன்னு நைன்டிஸ்லேயே சொன்னார் அவர். அப்போ முருகர் என்ன மாமான்னு கூப்பிடுற நிலையில நான் இருக்கேன்னா நான் எவ்வளோ சீனியராக இருப்பேன் ஸ்பிரிச்சுவல் ஃபீல்டில். இப்போ கங்கை தாய் மாமான்னு சொல்கிறா, தேவர்கள்லாம் வந்து கும்பிட்ற நிலையில் இருக்க நம்ம. அண்ட் முருகர் என்ன மாமான்னு கூப்பிட்றாரு, காயத்ரி வந்து நீ கேட்குற வார்த்தை என்கிட்ட வாங்கிக்கோன்னு சொல்கிற நிலையில் நாம் இருக்கோம். ஸோ இவ்வளோ உயரங்களை தொட்டு விட்டு ஏறத்தாழ முப்பத்தஞ்சு வருஷமாக கடவுளோட குடும்பமே நடத்தின்னு இருக்கிற எங்கிட்ட ஜனங்க வந்து ஹைட்ஸ் தெரியாமல் பேசுகிறாங்க, பழகுறாங்க. அதுதான் உண்மை. So in a way a high level of man whose body has become very sensitive, மோப்பக்குலையும் மன்னிச்ச மாதிரி we are very delicate. Every touch in a way you know is contributing something positive negative to us. That's why we say don't touch us. உனக்கு நான் ஏதாவது பிளஸ்ஸிங் பண்ணுங்கிற மாதிரி இருந்தால் நான் உன்னை தொடுவேன், நானே உன்னை தொடுவேன், நானே என் கையால் உனக்கு பழங்களும் சாக்லேட் ஏதாவது கொடுப்பேன், இல்லை சும்மா இப்படி கையாவது வச்சுட்டு போவேன். I know my work, எனக்கு என்ன வேலைங்கிறது எனக்கு தெரியாதா சொல்லு பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் ஆன்மீகத்தில் புரியாத நிலைகளில் இருக்கிற விஷயங்கள். How to use a மகான் நிறைய பேருக்கு தெரியல. ஒரு காஞ்சி பரமாச்சாரியா இருந்தார், நானாவது அக்செப்ட் பண்ணுற நிலையில் இருக்கேன். அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஜனங்கள்லாம். அதனால தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவர் உட்காந்தாருன்னா அவர் கால் மேலே இப்படி ஏதாவது போத்திடுவாங்க. ஏன்னா இந்த ஜனங்க தெரியாமல் போய் எல்லாம் தொட்டுன்னு உட்காந்துட்டு இருக்கும். That affects him. ஏன்னா அவர் அம்பாளோடையே இருக்கார், அதனால் கால் மேலே இப்படி போட்டுருவாங்க.